மந்தமான மகளிர் அணி கண்டுகொள்ளாத கனிமொழி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
அதிமுக மீண்டும் மீண்டும் வெல்லும் என்று நான் எதை வைத்து இவ்வளவு அழுத்தமாக திருத்தமாக மீண்டும் மீண்டும் சொல்லி கொண்டிருக்கிறேன் என்றால் இதையெல்லாம் புரிந்து தான் சொல்லி கொண்டிருக்கிறேன். கனிமொழியோட நிகழ்ச்சிக்கோ மகளிரணி நிகழ்ச்சிக்கோ ஏதாவது போய் வேலை செய்தால், உதவி செய்தால், பொருள் உதவி செய்தால் சின்ன ஒரு கோச்சுக்குவாருன்ட்டு எவனுமே போகிறதில்ல.
அப்புறம் எப்படி மகளிர் ஓட்டு வரும்?
அதுதான் நல்லதுன்றேன். கிட்டத்தட்ட இந்த அணி டெட்டு. நம்ம தம்பி ராஜீவ்காந்தி கூட பிரமாதமாக மாணவர் அணி வச்சு இந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சின்னு ஏதாவது நல்ல பிரமாதமாக ஏதாவது நடத்தி விடுற. அப்படி அவனுக்கு அண்ணன் செந்தில் பாலாஜியின் ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன, அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்க இப்போ கனிமொழி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சென்னையில் மகளிர் அணி நிகழ்ச்சி ஒன்று நடத்தணும். யார் ஹெல்ப் பண்ணும்?
சேகர்பாபு, மாசு.
அண்ட் ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுமா? சின்ன ஒரு கோச்சுக்கு ரெண்டு பேரும் செய்ய மாட்டாங்க. கனிமொழி போய் கெஞ்ச முடியுமா அவங்கக்கிட்ட? ஒரு வாட்டி கேட்கலாம், பாருங்கள் அந்த இதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. ஆ பண்ணுறேம்மா அப்படின்னு போயிடுவாங்க. இந்த மகளிர் அணி செயல்பாடுகள் வளர்ந்தாலே நமக்கு இது நல்லது இல்லைன்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. திமுக மாவட்ட செயலாளர்கள் ரெண்டே ரெண்டு பெண்கள், இவனுங்களே மகளிர் அணியை அவதூறாக பேசுறது.